அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். நியூமராலஜி முறைப்படியும் பிறவி எண்ணுக்கொப்ப ராசி பலன்கள் வழங்கியுள்ளேன். ஜோதிட கட்டுரைகள், ஆன்மீக பதிவுகள் அவ்வப்போது தனித்தனி வீடியோவாக வெளியிட விரும்புகிறேன். ராசி பலன் முடிவில் லக்ன சக்கரமும் ஹோரை சக்கரமும் பஞ்சாங்க குறிப்புகளும் ஜோதிட ஆர்வலர்களுக்காக வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மேசராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். வீடு, வாகனம், ஆபரணச் சேர்க்கை வாங்கிட திட்டமிட இன்று சிறந்த நாள். உறவினர்களின் சந்திப்பு உண்டு. அதனால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. கணவன் மனைவி பார்ட்னர் கூறும் ஆலோசனைகள் வெற்றிக்கு வித்திடும். பணியாளர்கள் பாராட்டுகளை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா குரு. மேசராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. ரிஷபராசி அன்பர்களே, குடும்பத்தவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதும் தொழில் விரிவாக்கம் செய்வதும் பற்றிய சிந்தனைகளே இன்று வழுக்கும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு உண்டு. அவர்கள் கூறும் ஆலோசனைகள் நல்வழி காட்டும். உறவினர்கள் சந்திப்பும் உண்டு. அவர்கள் மூலம் ஆதாயமும் பெறலாம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு தடையின்றி வந்து சேரும். பணியாளர்கள் கவனத்துடனும் முழு ஈடுபாட்டுடனும் பணியாற்றினால் சுமை தெரியாது. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா புதன். இன்று இரவு 3:24 வரை சந்திராஷ்டமம் உள்ளது. மிதுனராசி அன்பர்களே, இன்று மனதும் உடலும் புத்துணர்ச்சி பெறும். வீட்டில் குடும்பத்தவர்கள் மூலம் நன்மையும் பலனும் அதிகரிக்கும். எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். விரிவாக்க சிந்தனைகள் வழுக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மற்றும் நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெறலாம். பணியாளர்களுக்கு பணிச்சுமை உண்டு. பாராட்டுகளும் பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வீரலட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். இன்று நள்ளிரவு 3:24 மேல் சந்திராஷ்டமம் ஆரம்பமாகிறது.
கடகராசி அன்பர்களே, அறம் சார்ந்த விஷயங்களை அறிவதும் அதனை வாழ்வில் பின்பற்றி நடப்பதும் உங்களை உயர்நிலைக்கு இட்டுச் செல்லும். சான்றோர்கள் கூறிய மொழிகள் முன்னேற்றம் காட்டும் வழிகளாகும். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்பத்தவர்களின் ஆதரவை பெறுவதில் தடைகள் ஏற்படும். கணவன் மனைவி பார்ட்னரிடம் விவாதங்கள் வேண்டாம். பணியாளர்கள் பாராட்டுகளை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வீரலட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா புதன். கடகராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. சிம்மராசி அன்பர்களே, உடல் பலமும் மனோபலமும் அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். நண்பர்கள் உடன் பிறந்தோர்கள் மூலம் நற்பலன்கள் விளையும். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். பண வரவு உண்டு. பணியாளர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். சிம்மராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. கன்னிராசி அன்பர்களே, பயணங்களும் செலவுகளும் அதிகரிக்கும். குடும்பத்தவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதே முதல் பணியாக அமையும். வீடு மாற்றம் பற்றிய சிந்தனைகள் வலுக்கும். கிழக்கு திசை நோக்கி நகரலாம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு அதிகரிக்கும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரணையுடன் இருப்பர். பார்ட்னர் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு பொறுப்புகள் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஆதிலட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா குரு. கன்னிராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. துளாராசி அன்பர்களே, பெரியோர்கள் மற்றும் பெற்றோர்கள் கூறும் அறிவுரைகள் மற்றும் ஆலோசனைகள் நலம் சேர்க்கும். நண்பர்கள் ஆதரவு பரிபூரணமாய் கிட்டும். எச்செயலையும் செவ்வனே ஆற்றிவிடலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உணவு உட்கொள்ளும் விஷயத்தில் அக்கறை காட்டவும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்பட்டு வந்து சேரும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வீரலட்சுமி. அதிர்ஷ்டஹோரா சூரியன். துளாராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. விருச்சிக ராசி அன்பர்களே, உடலும் மனதும் சோர்ந்த போதிலும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை பழுதின்றி ஆற்றிவிடலாம். யாரிடமிருந்தும் எந்த உதவியும் பெறலாம். தடைப்பட்ட பாக்கியங்கள் ஒவ்வொன்றாய் நிறைவேறும். உடன் பிறந்தோர்களின் பிணக்குகள் படிப்படியாய் அகலும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. பணியாளர்கள் தாம் ஆற்றும் பணியில் முழு கவனத்தை செலுத்தவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் நாகலட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். இன்று விருச்சிக ராசிக்கு சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. தனுசு ராசி அன்பர்களே, தடைப்பட்டிருந்த பாக்கியங்கள் ஒவ்வொன்றாய் நிறைவேறும். நண்பர்கள் மற்றும் சகோதரர்கள் மூலம் பல்வேறு குறுக்கீடுகள் உண்டு. யாருடனும் விவாதம் வேண்டாம். உடலையும் மனதையும் ஆரோக்கிய நிலையில் வைத்தல் அவசியம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்பட்டு வந்து சேரும். பணியாளர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் உருவாகும். பலனும் கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஆதிலட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன்.
தனுசு ராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. மகர ராசி அன்பர்களே, திட்டமிட்டபடி எச்செயலையும் பழுதின்றி ஆற்றிவிடலாம். ராசிக்கு 9ஆம் இடத்தில் உள்ள சுக்ரன் மூலம் எல்லா பாக்கியங்களும் கிட்டும். இறை சிந்தனை வழுக்கும். புதிய திட்டங்களை இன்னும் ஓரிரு நாட்கள் ஒத்தி வைப்பது நலம். உடன் பிறந்தோர்கள் மற்றும் உறவினர்கள் பகையாக மாறாமல் அனுசரணையுடன் பழகுவதும் நயமாக பேசுவதும் அவசியம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்கள் பணிச்சுமையால் சிரமப்படுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். மகர ராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. கும்பராசி அன்பர்களே, புதிய திட்டங்களை ஒத்திவைத்துவிட்டு அன்றாட பணியில் மட்டும் கவனம் செலுத்தவும். குடும்பத்தவர்கள் மற்றும் உறவினர்களோடு அனுசரணை போக்கினை கடைபிடிக்கவும். யாரிடமிருந்தும் எந்த உதவியும் பெற முடியாது. இறை சிந்தனையும் இறை பக்தியும் இறை அருளை பெற துணை செய்யும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா புதன். கும்பராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. மீனராசி அன்பர்களே, இன்றைய செயல்களில் பிறர் தலையீடுகள் மற்றும் குறுக்கீடுகள் உண்டு. உடன் பிறந்தோர்களிடம் பிணக்குகளை தவிர்க்கவும். விரயச்சனி இருப்பதால் வீண் அலைச்சலும் அனாவசிய செலவுகளும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்படும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் நன்மைகள் குறைவு. பணியாளர்களுக்கு பாராட்டுகளோடு ஆதாயமும் பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வீரலட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். மீனராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. இன்றைய நாளுக்குரிய 24 மணி நேர ஹோரா அட்டவணை அன்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இனி நியூமராலஜி முறைப்படி தின பலன்கள். இன்றைய நாள் 13-9-2024. பிறவி எண் 4, விதி எண் 3, கிழமை எண் 6. ஒன்றாம் எண்காரர்களுக்கு பிறரிடம் அனுசரணை போக்கை கடைபிடிக்கவும். இரண்டாம் எண்காரர்களுக்கு புதிய திட்டங்களை ஒத்தி வைப்பது நலம். மூன்றாம் எண்காரர்களுக்கு இன்று எதிலும் வெற்றி பெறலாம். யாரிடமிருந்தும் உதவியை பெற முடியும். நான்காம் எண்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் அற்புதமான நாள். எதிலும் வெற்றி கிட்டும். ஐந்தாம் எண்காரர்களுக்கு எதிர்மறை சிந்தனையாளரிடமிருந்து விலகி இருக்கவும். ஆறாம் எண்காரர்களுக்கு தடைகள் இருந்த போதிலும் எண்ணப்படி செயலாற்றி வெற்றி காணலாம். ஏழாம் எண்காரர்களுக்கு அனுசரித்து போனால் நன்மையும் வெற்றியும் பெறலாம். எட்டாம் எண்காரர்களுக்கு நண்பர்களோடு சேர்ந்து ஆற்றும் பணிகள் வெற்றியை தரும். பிரயாணங்களும் உண்டு. ஒன்பதாம் எண்காரர்களுக்கு தடைகள் உண்டு. இருப்பினும் அவற்றை கடந்து வெற்றி காணலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். ஜோதிட ஆர்வலர்களுக்காக இன்றைய நாளுக்குரிய லக்ன மாற்றம், கிரக நிலை, பஞ்சாங்க விவரம் அனைத்தும் அட்டவணையாக தனித்தனியாக தரப்பட்டுள்ளது.
ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் 9486105473 மூலமாகவோ அல்லது astrokumaran@gmail.com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி உடன் அறியலாம். திருமணம் பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, பலன்களை அறிந்து கொள்ள அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் மூலம் செலுத்த வசதி உண்டு. To know the birth Jataka strength, both positive and negative points, and as well as the impact of Dasha, Bhukti, Antara with reference to the present planetary position, send the basic particulars of name, father oblique husband name, date of birth, time of birth and place of birth either by WhatsApp number 9486105473 or by mail astrokumaran@gmail.com. The consultation fees for such a service can be remitted by GPay, Paytm or by account transfer. The report is not a ready-made programmed one, but it is prepared for the particular individual specifically who requests. And the report will be sent in PDF or image file through WhatsApp or by mail. Apart from general predictions, solutions along with remedies to any questions will also be done. For marriage matching, to ascertain the compatibility, send the basic particulars of both male and female. Please contact or send message to 9486105473 or 8300305473. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.